இன்றைக்கி நம்ம 7 நாள் 7 மருந்து சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இங்கிலீஷில் false daisyன்னு சொல்லுவாங்க. அயன் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. அதுவும் இல்லாமல் இதை நீங்கள் டீ ஆட்டு கூட போட்டு குடிக்கலாம். டெய்லி மார்னிங் டீ ஆட்டு கூட ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். இந்த டீ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். 2 கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் நான் 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியும் இந்த கரிசலாங்கண்ணியும் நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொதிக்க வச்சுட்டு சேர்க்கணும். சேர்த்துட்டு அது கூடவே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டீ தூள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் தேன் கலந்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் காய வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சினா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லது. அப்படி கிடைக்காதவங்க நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டீ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் இந்த ட்ரிங்கை குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து லிவர் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் இதை வந்து கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்மளுக்கு பிளட்டை வந்து அவ்வளோ பியூரிஃபை பண்ணும், ரொம்பவே நல்லது. ஹேருக்கு இது ரொம்பவே நல்லது. முடி கருப்பாக வளரும், ரொம்பவே நல்லது. இதை எண்ணெயில் காய்ச்சி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.